சிங்கப்பூரில் பெயிண்டராக வேலை செய்பவர் மன்னார்குடியை சேர்ந்த ஜோசப் ராஜசேகர். சிங்கப்பூரில் வேலை செய்து தன் வீட்டிற்கு பணம் அனுப்பி அதில் வீட்டையும் கட்டியுள்ளனர். இவர் 2 ஆண்டுகளுக்கு முன்பு நாணலூரைச் சேர்ந்த எஸ்தர் என்ற பெண்ணை திருமணம் செய்து 1.5 வயது ஆண் குழந்தையும் உள்ளது. இதன் பிறகு சிங்கப்பூருக்கு சென்ற ராஜசேகர் மனைவி பெயரில் பணம் அனுப்பி வந்துள்ளார். இதனால் கோபமடைந்த அவரது தாயாரும் சகோதரர்களும் எஸ்தரிடம் சண்டை போட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து எஸ்தரின் உறவினர் ஒருவர் திருமண அழைப்புதலை கொடுக்க அவர் வீட்டிற்கு வந்துள்ளார். அங்கு எஸ்தரை காணாததால் ராஜசேகரின் சகோதரர்களான நெல்சன், அற்புததாஸ் ஆகியோரிடம் விசாரித்ததில் அவர்களது பதில் கேள்விக்குறியாக இருக்க எஸ்தரின் பெற்றோருக்கு தகவலை தெரிவித்தனர். பின் பெற்றோர்கள் வந்து கேட்டதில் எஸ்தர் வேறொரு நபருடன் ஓடி சென்று விட்டதாகவும் கூறியுள்ளனர். போலீசாரிடம் சென்று புகார் அளித்தும் கண்டு கொள்ளப்படாமல் இருந்ததால் பிறகு ஜோசப் ராஜசேகர் சிங்கப்பூரில் இருந்து ஊருக்கு வந்து போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். இதில் விசாரித்ததில் முழு உண்மை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ராஜசேகரின் சகோதரர் நெல்சன் கூறியதில் ராஜசேகரின் மனைவியான எஸ்தரை இரு துண்டுகளாக வெட்டி கொன்று இரு மூட்டைகளில் கட்டி ஆற்றில் வீசியதாக கூறியுள்ளார். சகோதரனின் மனைவியை பணத்திற்காகவும் சொத்துக்காகவும் கொன்ற சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.